இனிமே நீங்க அடிமை இல்ல, அடிமை இல்ல. போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்க. நீ அடிமை இல்ல, அடிமை இல்ல. இனிமே உனக்கு அடிமைங்கிற முத்திரை யாரும் குத்த முடியாது. நீங்க கல்லுடைக்க வேண்டாம், நீங்க அடிமை இல்ல. அண்ணே, நீங்க செக் எடுக்க வேண்டாம், நீங்க அடிமை இல்ல. தாயே, எங்க ஆத்தா மாதிரி நீ உசுரை இழக்க தேவையில்லை. இவ்வளவு காலம் அடிமைகளா வாழ்ந்துகிட்டு இருந்த நமக்கெல்லாம் இந்த நிலம், இந்த வீடு எல்லாமே நமக்கு சொந்தம். நமக்கு பிறக்க போற குழந்தை அடிமையா பிறக்காத புள்ள.
நீ ஏப்பா அழுகிற? இத பார், பிறந்ததுல இருந்து சிரிப்புன்னே என்னன்னு தெரியாத இவங்க முகத்துல சிரிப்பை வர வச்சிய நீ தெய்வய்யா.
என்ற ராசா, என்ற சாமி, நாங்க எல்லாரும் கண்ட கனவெல்லாம் பளிச்சிருச்சு ஐயா. நாங்கெல்லாம் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தது வீண் போகல. என்ற புருஷனை என்ற கண்ணு முன்னாலேயே வெட்டி கொண்டானுங்க. அத பாத்துக்கிட்டு நான் கல்லா நின்னுகிட்டு இருந்தேன். உன்னை காப்பாத்தணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக.
அப்ப அது எனக்கு துக்கமா இருந்தாலும் இப்ப அதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு ஐயா. அன்னைக்கு இந்த சமீன்களுக்கு சவால் விட்டது என்ற புருஷன், இன்னைக்கு அவங்களையெல்லாம் அழிச்சது என்ற பேரன். இப்ப தாயா என்ற மனசே குளிர்ந்திருக்கு. ஐயா ராசா, நீ வயசுல சின்னவன் இருந்தாலும் உன்னை பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு என்ற நாக்கு கூசுதையா. இந்த இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தாராம் காந்தி. அவரை எல்லாரும் மகாத்மான்னு கூப்பிட்டாங்க. எங்க எல்லாருக்கும் விடுதலை வாங்கி கொடுத்த ஒன்ன நாங்க என்ன சொல்லியா கூப்பிடுறது?
எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு.
ரெண்டு காஞ்சி கிடந்த கோட்டபாளையம் செழுமையா வளர்ந்து சிரிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நாங்க பசின்னு யாருக்கிட்டையும் கைகட்டி நிக்கல, பஞ்சத்தையும் பார்க்கல. எங்க பெரியண்ணா பேரு பட்டி தொட்டியிலிருந்து பட்டணம் வரைக்கும் பரவுச்சு.
மாமோய் மாமோய் மாமோய், என்னங்க மாமோய் அப்படியே பாத்துட்டு இருக்கீங்க?
செண்பகம், உன் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா? வேணும்னா நெஞ்சில காதை வச்சு கேட்டு பாரு.
ஐயோ வேணாங்க மாமோய்.
பரவாயில்ல.
ம்,
என்ன காதை வச்சு கேளுன்னு.
நீங்க தானே சொன்னீங்க? ஓ
செண்பகம் செண்பகம்.
ஐயோ மாமோய், செண்பகம் செண்பகம் கேக்குது.
அப்படியா?
ம்
நீ என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க நான் பார்க்க வேண்டாமா?
ம், உங்களை விட நான் தான் அதிகமா பாசம் வச்சிருக்கேன். வேணா கேட்டு பாருங்க.
கேக்குறேன்.
ம், என்னங்க மாமோய் பண்றீங்க?
இல்ல ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
கேட்கலையா?
கேக்குது, ஆனா வேற மாதிரி கேக்குது.
என்ன
அடே மடையா, மணி 11:30 மணி ஆச்சு, வெட்டித்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்களே, லைட் ஆஃப் பண்ணிட்டு குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அப்பா
மாமோய், சுத்தி வளைச்சு நீங்க எங்க வரீங்கன்னு புரியுது மாமோய்.
புரியுதுல்ல?
ம்,
அப்ப ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா.
காஃபி மாமோய்.
என்ன பிள்ளை இது?
ம், நீங்க தானே நேத்து ராத்திரி குழந்தை வேணும்னு கேட்டீங்க.
கேட்டேன், இருந்தாலும் இது எப்படி?
போங்க மாமோய், ஒண்ணு தெரியாத மாதிரி கேக்குறீங்க. நேத்து ராத்திரி குழந்தை வேணுங்கிற ஆர்வத்துல நீங்க, ஐயோ போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ரொம்ப ஆட்டாது, குழந்தை பிறந்துற போது.
ஐயோ
ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கு. இருந்தாலும் எப்படி ஒரே ராத்திரில?
என்ற மாமா யாரு? உங்க வீரத்தை பத்தி எனக்கு இல்ல தெரியும்.
அது சரிதான், இருந்தாலும் குழப்பமாவே இருக்கே.
குழப்பமா இருக்கா? ம், இந்தாங்க குழந்தை.
அம்மா, அம்மா,
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மாமாய்? என் அக்கா கங்காவை நம்ம கையில கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டு போனா? இவளை நம்ம குழந்தை மாதிரி பாத்துக்கிறோம்னு சொன்னா. நம்மளும் அப்படிதானே மாமாய் வளர்க்குறோம். அப்புறம் எதுக்கு மாமாய் நம்மளுக்கு இன்னொரு குழந்தை?
ஏய், அப்பாக்கு என்ன தேய்க்கிறல்ல? என்ன விளையாட்டு? திரும்பி உட்காரு.
ஓ,
ஏய், சொன்னா கேட்க மாட்டே? கம்மன் கை கட்டி உட்காரு.
ஐயோ,
ஐயோ, என்ன இல்லையே. ஏய் சண்பகம், கீழே போய் என்ன எடுத்துக்கு வா.
எது
ஏய், என்ன முறைக்கிற? போய் எடுத்துக்கு வா.
பாருங்க.
குழந்தை தானே சொல்லுது, போய் எடுத்துட்டு வா. திருவிழால காணாம போன மாதிரி முடிச்சுக்கிட்டு இருக்க.
உங்களா?
ஏய், தொலைச்சிடுவேன்.
ஓ சரிங்க.
போ.
என்ன எடுத்துட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.
செண்பகம், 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 செண்பகம். செண்பகம்.